ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான தியானமும் ஞானமும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். சார் கூறும் மூன்று விஷயங்களில் மிகவும் அற்புதமான விஷயங்கள் இந்த இரண்டுமே. என்னன்னா, டெய்லி நாம தியானம் செய்யணும், அதே சமயத்துல நாம சஜ்ஜன சாங்கத்தியம் செய்யணும், சுவாத்தியாயம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ காலை வேளையில நமக்கு அற்புதமான சஜ்ஜன சாங்கத்தியம் இல்லைங்களா? ஏன்னா எதை எதையோ நாம கேட்கறத விட நமக்கு ஞானத்தை கொடுத்து நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உபயோகமா இருக்கிற இந்த மாதிரி விஷயங்களை நமக்கு கேட்கும் பொழுது, ஞானத்தை கேட்கும் பொழுது நம்மளுடைய நாள் அப்படின்றது ரொம்ப அழகா நாம எடுத்துட்டு போறோம். ஒவ்வொரு நாளுமே நாம பத்ரி சாருடைய ஞானமும் திருமூலருடைய ஞானமும் நாம இப்ப தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில ஃபர்ஸ்ட் நாம பத்ரி சாருடைய ஞானத்தை பார்க்கலாம். அதாவது பத்ரி சார் நமக்கு தெரியும், எப்பவுமே அவர் வந்து புத்தகங்களை படிக்க சொல்லுவாரு. படிங்க, தியானம் பண்ணுங்க, படிங்க, தெரிஞ்சுக்கோங்க, இதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு இல்லைங்களா? அதுதான் அந்த மூணு விஷயங்கள், தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியம் அப்படின்னு. சோ சார் வந்து அந்த கொஞ்ச நாள் வருடங்களுக்கு முன்னாடியில இருந்து படிக்க முடியாதுன்னு சொல்றவங்களுக்காக சில சில பகுதிகளை வந்து நமக்கு ஒரு மெசேஜஸா கொடுத்துட்டு இருந்தார். அந்த மெசேஜஸ் தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளுமே. சோ இந்த மெசேஜஸ் சார் வந்து ஹைதராபாத்ல இருக்கும் பொழுது 1 May 2016 இதை எழுதியிருக்காரு. 1979 டேர்னிங் பாயிண்ட். நம்ம ஃபர்ஸ்ட் ஆங்கிலத்துல பார்க்க போறோம், அதுக்கப்புறமா அதனுடைய தமிழாக்கம். I consider my lifetime in two parts. First innings 1947 to 1979, second innings 1979 to எப்போ வரைக்கும் 2095. 1979 was the year of personality change. The old Subhash was gone and new Patriji entered. When I read Strangers Among Us by Ruth Montgomery in 1985, I could understand my state clearly. I was a walk-in. In 1979, the exchange of souls occurred and therefore a total personality change. When that occurs, your blood family does not appear as your true family. Only 8 enlightened people become your true family. With your former relatives, friends, you just act out of your minimum role. You become a stranger in the purely materialistic world. You become a natural citizen of the heavenly spiritual world, Patriji.
அதனுடைய தமிழாக்கம்: எனது வாழ்நாளை இரண்டு பகுதிகளாக கருதுகிறேன். முதல் இன்னிங்ஸ் என 1947 முதல் 1979 வரை, இரண்டாவது இன்னிங்ஸ் 1979 முதல் எதுவரைக்கும் என்று தெரியாது, ஒரு கொஸ்டின் மார்க். ஆனால் அதுக்கு பிறகு 2095, 2095. 1979இல் ஆளுமை மாற்றத்தின் ஆண்டு. பழைய சுபாஷ் மறைந்து புதிய பத்ரிஜி நுழைந்தார். 1985இல் ரூத் மாண்ட்கோமரி எழுதிய ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமங் அஸ் படித்த பொழுது என் நிலையை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். நான் ஒரு வாக்கின். 1979இல் ஆன்மாக்களின் பரிமாற்றம் ஏற்பட்டது. எனவே ஒரு மொத்த ஆளுமை மாற்றம். அது நிகழும் போது உங்கள் இரத்த உறவு உங்கள் உண்மையான குடும்பமாக தோன்றாது. உங்கள் உண்மையான குடும்பம் அறிவொளி பெற்றவர்கள் மட்டுமே ஆவர். உங்கள் முன்னாள் உறவினர்கள், நண்பர்களுடன் நீங்கள் உங்கள் குறைந்தபட்ச பாத்திரத்தில் இருந்து நடிக்கிறீர்கள். நீங்கள் இந்த பொருள் சார்ந்த உலகத்தில் ஓர் அஞ்ஞானியாக விடுவீர்கள். நீங்கள் பரலோக ஆன்மீக உலகின் இயற்கையான குடிமகனாக மாறுகிறீர்கள். எவ்வளவு அழகா கொடுத்திருக்காருல நமக்கு. ஒவ்வொரு இவ்வளவு நாள் நம்ம ஆன்மாவை பத்தி தெரிஞ்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா சார் எப்படி இந்த ஆனாபானா சதிய கத்துக்கிட்டாரு, எங்க எங்க வரும் பொழுது அவரு ஆனாபானா சதி தியானத்தை கத்துக்கிட்டாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். கர்னூலுக்கு வந்ததுக்கு அப்புறமா சார் இந்த ஆனாபானா சதிய தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ராமச்சன்னா ரெட்டி அவர்கள் மூலமா சாருக்கு இந்த ஆனாபானா சதி, இந்த மூச்சை கவனித்தல் அப்படின்ற விஷயத்த பத்தி அவருக்கு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடில இருந்து சார் என்னெல்லாம் பண்ணாரு பத்ரி சார் அப்படின்றதையும் நாம பார்த்தோம். அதாவது அவர் யோகா பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா இந்த டிரான்சென்டல் மெடிடேஷன், ஆழ்ந்த தியானம் அதுக்கு போயிருந்தாரு. அதுக்கப்புறம் பிரம்மகுமாரிஸ், விபாசனா இதெல்லாம் பார்த்துட்டு அது ஃபைனலா வந்து அவர் கர்னூலுக்கு வர வேண்டியதா ஆச்சு அவருடைய வேலை விஷயமா. அந்த வேலை விஷயமா அவர் கர்னூலுக்கு வரும்பொழுது அங்க அவருடைய சக தொழிலாளி கூட, அவரு ஒர்க் பண்றவங்க கூட அவர் பேசும் பொழுது, அது ராமச்சன்னா ரெட்டி அவர்களோட பேசும் பொழுது அவருக்கு இந்த மூச்சை கவனித்தலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போத்துல இருந்து சாருக்கு தேவையான அனைத்தையுமே என்ன வேணும்னு அவர் நினைக்கிறார், அவருக்கு எது வேணும்னு தோணுதோ அது அங்க அவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவருக்கு எல்லாமே கிடைச்சிட்டு இருந்தது. தனக்கு என்னெல்லாம் உள்ள ஒரு கேள்விகள் இருந்ததோ, எதெல்லாம் தேவை அப்படின்னு தோணுச்சோ அதுக்கு எல்லா பதில்களும் ராமச்சன்னா ரெட்டி அவர்கள் கிட்ட கிடைச்சிட்டு இருந்தது. சோ அவருடைய அந்த பயணம் அப்படின்றது அந்த இடத்துல தொடங்கியிருக்கு. அது வரைக்கும் முழுமை பெறாம இன்னும் ஏதோ இருக்கிறது என்ற ஒரு தேடலோட இருந்த அவருக்கு அந்த நேரத்துல அவருக்கு ஒரு விடிவு காலம் அப்படின்னு நாம சொல்லுவோம் நம்ம வாழ்க்கையில. அப்ப அவருக்கு அந்த புரிதல் அப்படின்றது ஏற்பட்டு அவர் தொடங்கினார் அவருடைய அந்த பயணத்தை.
அவருடைய 5 ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவங்க 5 பேருமே சேர்ந்து இந்த பயணத்துல தொடங்கினாங்க அப்படின்றதெல்லாம் நாம பார்த்தோம். இன்னைக்கு நமக்கு சார் என்ன அழகா சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அதாவது அவருடைய திருப்பு முனை அப்படின்னு. அந்த திருப்பு முனை அப்படின்றது எப்ப ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1979ல சாருக்கு வந்து அந்த திருப்பு முனை அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. அதை வந்து சார் வந்து என்ன சொல்றாரு, அவருடைய வாழ்க்கைய இரண்டு பகுதிகளாக என்னுடைய வாழ்க்கைய நான் பிரிக்க முடியும், பிரிக்கிறேன். ஏன்னா 1947ல இருந்து 79 வரைக்கும் ஒரு இன்னிங்ஸ், அதுக்கப்புறமா இருக்கிறது ரெண்டாவது இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்றாரு சார். அதுவும் 1979ல இருந்து எது வரைக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவர் என்ன சொன்னார்னா 2095 அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த 2095 வரைக்கும் சார் இருப்பாருன்னு சொல்லியிருக்காரே, ஆனா இப்ப இந்த உலகத்துல இல்லையே அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் எழும். கண்டிப்பா மாஸ்டர்ஸ், அவர் எந்த பர்பஸுக்காக அந்த வந்தாரோ இந்த பூமிக்கு, அந்த பர்பஸ் முடிகிற வரைக்கும் அவர் கண்டிப்பா இருப்பாரு. அவர் சொல்லுவார் இல்லைங்களா அந்த. ஆனா நாம வந்து பௌத்திக வழியாவே தான் நாம பார்த்துட்டு இருக்கோமே தவிர்த்து, நாம நம்மளுடைய அந்த மூன்றாம் கண் வழியாக நம்ம பார்க்கும் பொழுது அவர் நம்மை சுற்றியும் எப்பொழுதும் இருந்து நம்மளை வழி நடத்துகிறார் அப்படின்ற விஷயத்த நம்மளால இந்த இடத்துல உணர முடியும். அவர் பௌத்திகமா இருந்தார்னா ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்க முடியும். ஆனா அதுவே அவரு அந்த உடல்ல இல்லாம இப்ப இருக்கும் பொழுது எந்த நேரத்துல எங்க வேணும்னாலும் அவரால அந்த இடத்துல பல இடங்கள் அவரால இருக்க முடியும் அப்படின்றதுக்கு நம்ம எல்லாருமே உணர்றோம் கூட அதை. இப்ப அதுக்கு முன்னாடியும் உணர்ந்தெல்லாம் இருந்திருக்கு. ஏன்னா நிறைய பேர் சாரை நாங்க பார்த்திருக்கோம், இங்க நாங்க தியானம் பண்ணும்போது நாங்க அவரை பார்த்தோம் அப்படின்னு. ஆனா அவர் வந்து அதே சமயத்துல அவர் வேற ஒரு இடத்துல பிரத்யட்சமா இருந்திருக்காரு. அப்ப நமக்கு புரியுது இல்லையா? அப்ப இந்த 2095 அப்படின்ற ஒரு டேட் அப்படின்றது வந்து நமக்கு ஒரு எதுக்கு அப்படின்னா, இந்த பூமியில கடைசி மனிதன் தான் ஒரு வெஜிடேரியனா சைவ உணவாளியாகவும் தியானியாகவும் ஆகிற வரைக்கும் அப்படின்ற ஒரு கணக்கு. சோ அப்போதைக்கு எல்லாருமே இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே தியானியா ஆகிடுவாங்க, சைவ உணவாளர்களா ஆகிடுவாங்க அப்படின்னா எவ்வளவு அற்புதமா இருக்குல்ல. கோல் அப்படின்றது பாருங்க, எவ்வளவு தூரம் வச்சிருக்காரு சார் அப்படின்னு சொல்லி. கடைசி மனிதன் அப்படின்றதுனா எல்லாருமே மாறிக்கிட்டே வரும்போது எல்லாருமே அதுக்கப்புறம் வர்ற மனிதர்களுக்கு நாம சொல்லும் பொழுது, இப்ப நீங்க தியானியா இருக்கீங்க, நீங்க உங்க குழந்தைங்களுக்கு அந்த தியானத்தை சொல்லி தரீங்க, வெஜிடேரியனிசம் பத்தி சொல்லி தரீங்க, மறுபடியும் அவங்க குழந்தைங்களுக்கு அவங்க சொல்லி தருவாங்க. அப்ப ஒவ்வொருத்தர் அதை ஸ்ப்ரெட் பண்ணும்பொழுது 2095 அது ஈஸியா முடிஞ்சிரும்ல. திரும்பி பார்க்கும்பொழுது இப்ப 2025 வந்துருச்சு. எவ்வளவு ஃபாஸ்டா நம்ம இந்த உலகம் அப்படின்றது போயிட்டு இருக்கு நமக்கு.
இந்த நாட்கள் அப்படின்றது. சோ இந்த விஷயத்த ரொம்ப அழகா நமக்கு இந்த இடத்துல சொல்லியிருக்காரு சார். இந்த 1979ல வந்து சாருக்கு வந்து அந்த ஆளுமை சேஞ்ச் அப்படின்றது நடந்திருக்கு, மாற்றம் அப்படின்றது நடந்திருக்கு. பழைய சுபாஷ் மறைந்து புதிய பத்ரிஜி நுழைந்தார். இங்க நம்ம புரிஞ்சுக்கணும், இங்க அவர் எப்ப இந்த கர்னூலுக்கு வந்து அதுக்கப்புறமா அவர் எல்லாமே தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சார் பாத்தீங்களா, அங்கதான் அந்த மாறுதல்கள் அப்படின்றது நடந்திருக்கு அப்படின்னு. ஏன்னா அது வரைக்கும் இருந்தது வந்து சுபாஷ் தான் அப்படின்னு இருந்தார். அவருக்கு ஏதோ ஒரு தேடல் அப்படின்றது இருந்திருக்கு, இது எல்லாமே அவருக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா தான் அந்த இது மாற்றம் அப்படின்றது நடந்தது. அதுக்கப்புறம் 1985ல வந்து ரூத் மாண்டகமி அப்படின்ற அவங்க எழுதின ஒரு புத்தகம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமங் அஸ் அப்படின்ற புக்கை படிக்கும் பொழுதுதான் சாருக்கு வந்து அவருடைய நிலை என்ன அப்படின்றதே புரிஞ்சுது. என்ன அது அவருடைய நிலை அப்படின்னா, அவர் ஒரு வாக்கின் அப்படின்னு. சாருடைய இந்த இது அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது என்ன தெரியும் அப்படின்னா, அங்க சேஞ்ச் அப்படின்றது சின்னதா ஒரு சேஞ்ச் அப்படின்றது நடந்தது அப்படின்றது நம்ம பார்க்க முடியும், கவனிக்க முடியும். அந்த நேரத்துல அந்த சேஞ்ச் அப்படின்ற, ஏன்னா சாருக்கு இந்த ஆனாபானசதி தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதுல பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அதை இது பண்ணும் பொழுதும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுதும் நிறைய மாறுதல்கள் நமக்கு இப்ப ஏற்படுது இல்லையா, அதே மாதிரிதான் அந்த மாறுதல்கள் ஏற்பட்டு அவர் அந்த ஒரு நிலைக்கு வந்த உடனேயே அந்த வாக்கின் அப்படின்றது நடந்தது சாருக்கு. சோ இந்த 1979ல ஆன்மாக்களுடைய பரிமாற்றம், அதாவது சுபாஷ் அப்படின்ற ஒரு ஆன்மா வந்து வெளியேறி பத்ரிஜி அப்படின்ற ஒரு ஆன்மா உள்ள நுழைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி நடக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நம்மளுடைய உறவுகள்ல பார்த்தோம்னா நம்மளுடைய பிளட் ரிலேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ரத்த உறவு, அதாவது நமக்கு நம்ம பிறப்பெடுப்பதன் மூலமாக வந்த அந்த தொடர்பு, ரத்த தொடர்பு அப்படின்னு சொல்றோம்ல, ரத்த பந்தங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தொடர்பு அப்படின்றது நமக்கு உண்மையான குடும்பமாக நமக்கு தோன்றாது. ஏன் அப்படின்னா இங்க வந்து சோலுடைய பர்பஸ் என்ன அப்படின்றது, அந்த ஆன்மா எதுக்கு வந்திருக்கு அப்படின்ற விஷயத்த தெரிஞ்ச உடனேயே ஓகே அப்படின்னு நமக்கு அது புரிய ஆரம்பிச்ச உடனே அப்ப நமக்கு அது உண்மையான குடும்பமாக தோன்றாது. அதே சமயத்துல உண்மையான குடும்பம் யாரு அப்படின்னா இந்த என்லைட்டன் பீப்புள் அப்படின்னு சொல்றோம்ல, அறிவொளி பெற்றவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க மட்டுமே உண்மையான குடும்பமா தோணும். ஏன்னா அவங்க வந்து இந்த விஷயத்த வந்து நம்ம எப்போ குடும்பம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், நம்மளுடைய ஒரு ஃபேமிலியா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு நம்ம எப்படி சொல்றோம் சொல்லுங்க, இந்த தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா. ஏன்னா நாம எந்த நிலையில இருக்கோமோ, நம்ம சுத்தி இருக்கும் பொழுது எல்லாருமே அந்த நிலையில இருக்கும் பொழுது அவங்களோட நம்ம கனெக்டிவிட்டியில இருக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல. நம்ம சொல்ற ஒவ்வொரு விஷயமும் கரெக்டா இருக்கு, புரியுது அப்படின்னு இருக்கும்போது, அவங்களும் அதே நிலையில இருக்கும் பொழுது நம்ம ஒரு செயலை சொல்லும் பொழுது இல்ல ஒரு சொல்ல சொல்லும் பொழுது எந்த அர்த்தத்துல நாம சொன்னோம், எந்த செயலை நாம எப்படி செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றத புரியும் பொழுது நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களும் அதே நிலையில இருக்கும்போது எவ்வளவு அற்புதமா இருக்கும் இல்லையா? சோ அதுதான் உண்மையான குடும்பம். அதே நிலையில இருக்கும்பொழுது அது உண்மையான குடும்பமா தோணுது எனக்கு ஆகிடுச்சு. அதாவது இந்த அறிவொளி பெற்றவர்கள். அதே சமயத்துல அப்ப நம்ம முன்னாடி இருக்கிற குடும்பம் விட்டுறணுமா? பத்ரிஜி கான்செப்ட் அது கிடையாதே. நாம நம்ம இல்லற வாழ்க்கையிலேயே இருக்கணும். நமக்கு யார் இந்த பிறவிக்கு எனக்கு யார் என்னுடைய கணவரா வந்தாங்களோ, யார் என்னுடைய பெற்றோர்களா வந்தாங்களோ, யார் என்னுடைய மாமியாரோ மாமனாரோ இல்ல குழந்தைகளாக யார் வந்திருக்கிறாங்களோ அவங்க இருப்பாங்க, அந்த குடும்பம் இருக்கும். அவங்க எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி நாம நடந்து போனா அவங்க கூட வந்து நாம அந்த ஆளுமை மாற்றம் நடந்தவர்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா குறைந்தபட்ச டைம் தான் நாம அவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்போம். அவங்களுக்கு தேவையானது மட்டும் நாம பார்த்துட்டு மத்த டைம் எல்லாம் நம்ம கூட நாம ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சு இந்த உலக நன்மைக்காக ஸ்பெண்ட் பண்ண அந்த மாதிரிதான் நாம அவங்க கூட நடிச்சிட்டு இருப்போம். உலகம் அப்படின்றது ஒரு நாடக மேடை தானே. இங்க எல்லாருமே நாம ஒரு கதாபாத்திரம் ஏந்தி நடிக்க வந்தவர்கள் தானே. அப்ப அந்த கதாபாத்திரத்துல நாம எவ்வளவு நேரம், எந்த கதாபாத்திரத்துல எவ்வளவு நேரம் நடிக்கிறோம் அப்படின்றதுதான் இங்க தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நாம அந்த பிளட் ரிலேஷன்ஸ் அப்படின்னு நாம சொல்றவங்க கூட நாம வந்து கொஞ்ச நேரம் தான் நாம நடிக்கிறோம். மத்த நேரங்கள் மேக்சிமம் டைம் வந்து நாம நம்மளுடைய அந்த பர்பஸ் என்ன இருக்கோ, இந்த நோக்கம் என்ன இருக்கோ அதுக்கு தான் நாம வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம். சோ இந்த பொருள் சார்ந்த உலகம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு சர்க்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு அஞ்ஞானி ஆகி விடுவது. அவங்க அந்த பொருள் சார்ந்த உலகம் டிஃப்ரெண்டா தோணும் அவங்களுக்கு. இது என்ன உலகம், இதுக்கு பின்னாடி ஏன் ஓடுறாங்க? இப்ப நம்மளுடைய கடவுள்மார்களையும் நம்ம குருமார்களையும் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? இந்த பொருள் சார்ந்த உலகத்துல ஏதாவது பற்று இருக்கா? அவங்க எடுத்துட்டு போறாங்கன்னா எடுத்துட்டு போகட்டும், என்ன இருக்கு இதுல அப்படின்னு நான் அவங்க சொல்லுவாங்க. அவங்க பேசுறாங்கன்னா பேசிட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? இது பொருள் சார்ந்த உலகம், அது பொருள் சார்ந்த விஷயங்கள். அதனால பொருள் சார்ந்த உலகத்துல வந்து அவங்களுக்கு அவங்க வந்து டோட்டலா டிட்டாச்டா அஞ்ஞானியா இருப்பாங்க. அவங்களது அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் இருக்காது இல்லையா? அந்த இடத்துல அவங்க அஞ்ஞானியாயிடுறாங்க. ஆனா அப்ப எங்க அவங்க பிரசண்டா இருக்காங்க? நாம இந்த உலகத்துல தானே இருக்கோம், நாம இங்க தானே இருக்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். நான் இந்த உலகத்தை சார்ந்தவங்க தானே அப்படின்னு. ஆனா அந்த அறிவொளி பெற்றவர்களும் அந்த ஆளுமை மாற்றம் நடந்தவர்களும் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க இந்த உலகத்துக்கு, இந்த பொருள் சார்ந்த உலகத்துல அஞ்ஞானியாகவும் அந்த பரலோகத்துல அந்த நம்மளுடைய அந்த இயற்கையான உலகம், நம்ம எங்கிருந்தோ வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்ல, நம்ம வீடு உண்மையான வீடுன்றது எங்கேயோ இருக்கு. நம்ம இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம திரும்ப நம்ம வீட்டுக்கு போகணும். அதாவது நம்ம ஆன்மா பிறந்த இடத்துக்கு எங்க இருந்து வந்ததோ அந்த இடத்துக்கு இந்த ஆன்மா போய் சேரணும் அப்படின்னு. அது என்னன்னு சொல்லுவோம், நம்ம பரலோகம் அப்படின்னு தானே சொல்லுவோம். அந்த இயற்கையான அந்த பரலோகத்துக்கு நாம குடிமகனா மாறிடுறோம். இப்ப நான் இந்த இந்திய குடிமகன் சொல்றோம், அமெரிக்கா குடிமகன் சொல்றோம். ஆனா ஆன்மாவுக்குன்னு ஒரு குடிமகன், அந்த ஆன்மாவுக்கும் ஒரு பிளேஸ் இருக்கு இல்லையா? அந்த இடத்துக்கு, அந்த பிளேஸுக்கு நாம குடிமகனா மாறிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படிதான் நம்மளுடைய அந்த வாழ்க்கை முறை அப்படின்றது இருக்கும் அப்படின்னு சார் நமக்கு எவ்வளவு அழகா இந்த விஷயங்கள்ல சொல்லி கொடுத்திருக்காரு இல்லையா? அப்ப நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலயும் நம்மளை நாம சோதிச்சு பாக்குறதுக்கு எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கு, நான் ஏன் இப்படி மாறிட்டே இருக்கேன், எனக்கு ஏன் இப்படி தோணுது அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல சாருக்கு அந்த புரிதல் அப்படின்றது எந்த இடத்துல ஏற்பட்டதுன்னா, அவர் அந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அமாங் அஸ் அப்படின்ற அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அவருக்குள்ள அந்த மாற்றங்கள் அப்படின்றத அவரால் அழகா உணர முடிஞ்சது. ஏன்னா அந்த மாற்றம் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே அவசியம் இல்லையா? அந்த அவசியங்கள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் வரும். அந்த நிலையை நாம அறிஞ்சு நாம செயல்படணும். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? இதுதான் இன்னைக்கு நமக்கு பத்ரி சார் கொடுத்திருக்கிற அழகான ஒரு மெசேஜ். அவரை பத்தியும் கொடுத்தாரு, அவருடைய நிலையை பத்தியும் கொடுத்தாரு நமக்கு. அவருக்கு எந்த நேரத்துல எந்த புத்தகம் படிக்கும் பொழுது அவருடைய நிலை அவருக்கு புரிஞ்சதுன்னு. அதனாலதான் நாம கூட புத்தகங்களை படிக்கும் பொழுது நம்மளுடைய நிலை என்ன அப்படின்றது நமக்கு புரியும். இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா, நான் புத்தகங்கள் படிக்கும் பொழுது சிலது ஏற்பட்டதுன்னா, நான் இந்த மெசேஜஸ பத்ரி சார் மெசேஜஸ நான் சொல்லும் பொழுது எனக்குள்ள நிறைய புரிதல்கள் அப்படின்றது, இன்னும் என்னுடைய புரிதல் அப்படின்றது எவ்வளவு அழகா விரிவடையுதுன்றதை நான் உணர்றேன் மாஸ்டர்ஸ். சோ அதனாலதான் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அந்த ஷேர் பண்ணும்போது நமக்கு இன்னும் அதிகமா புரிய ஆரம்பிக்கும் அப்படின்றத நான் உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம மதுரை தியான யஜ்ஞம் அப்படின்னு நடக்க போகுது மாஸ்டர்ஸ். இந்த மாதம் தான் 22, 23, அதாவது இந்த சனி ஞாயிறு இல்லாம வர்ற சனி ஞாயிறு மதுரையில அற்புதமான ஒரு தியான யஜ்ஞம். இந்த தியான யஜ்ஞத்தை தவறாம எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணுங்க. நாம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்னா எப்பத்துல இருந்தோ பிளான் பண்ணுவோம். ஆனா சில சமயங்கள்ல நினைக்கவே மாட்டோம், சடனா பிளான் பண்ணி நம்ம போயிடுவோம்ல. அந்த மாதிரி நினைக்கணும் இந்த நேரத்துல. ஏன்னா நமக்கு இருக்கிற டைம் இன்னும் ஒரு 1 வீக் தான் இருக்கு. இந்த 1 வீக் இருக்கிற இந்த பட்சத்துல நாம டெசிஷனை ஃபாஸ்டா எடுத்து கண்டிப்பா நாம அட்டன் பண்ணணும். உங்களுக்கு தோணும், இதனால என்ன பிரயோஜனம், எல்லாமே நான் ஆன்லைன்ல பாக்குறேனே, எல்லாம் அதுவும் ஒரு ஆன்லைனா நமக்கு கிடைக்குமே அப்படின்னு. ஆனா சில விஷயங்களை வந்து நாம நேரடியா போயிட்டு நாம அங்க டைரக்டா இருந்து அதை அனுபவிக்கும் பொழுது இருக்கிற அந்த ஆனந்தம் அப்படின்றதே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் மாஸ்டர்ஸ். இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயங்கள். ஏன்னா நம்ம குரூப் மெடிடேஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ணும் பொழுது ஆன்லைன்ல பண்றதுக்கும் நாம நேரடியா போய் அந்த நிலையில அங்க உட்கார்ந்து பண்ணும்போது நமக்கு ஏற்படுற அந்த அனுபவம் நிறைய பேர் இப்போவே உணர்ந்து இருப்பீங்க. உணராதவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன், தவறாம போயிட்டு குரூப் மெடிடேஷன் உங்க ஊர்ல எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்துல போய் நீங்க சேர்ந்து அவங்களோட உட்கார்ந்து நம்ம பண்ணும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டுல உட்கார்ந்து பண்ணும்பொழுது நமக்கு ஏதோ ஒரு சிந்தனைகள் ஒரு ஒரு நேரத்திலயோ இல்லை இன்னொரு நேரத்திலயோ வரும். இல்ல யாராவது ரூம் கதவை ஓபன் பண்ணுவாங்க, இல்லைன்னா யாராவது பெல் அடிப்பாங்க, இல்ல நமக்கே காலை வேலையில அப்படின்னா ஓகே 6:30க்குலாம் நான் எழுந்து போயிட்டு வேலை பண்ணணும், இந்த வேலைகள் இருக்கு அப்படின்னு நமக்கு சில விஷயங்கள் இல்ல ஏதாவது ஒரு விஷயமோ ரெண்டு விஷயமோ நமக்கு ஞாபகத்துக்குள்ள வந்துரும்.
ஆனா நாம எப்ப நம்ம அந்த வீட்டை விட்டு வெளியில போய் அந்த குரூப் மெடிடேஷன் ஒரு 1 hour இருந்தா கூட ஓகே, நோ ப்ராப்ளம், போயிட்டு பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த 1 hour வந்து நம்ம டோட்டலா நம்ம கூட தான் நாம இருப்போம். நம்மளை பத்தின சிந்தனை மட்டும்தான் நமக்குள்ள இருக்கும். என்ன நடக்குது நமக்குள்ள அப்படின்னு நமக்கு எதுவுமே நினைவுக்கு வராது. இப்போ ஒரு படத்துக்கு போகும்பொழுது படத்துல உட்கார்ந்து நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு வேலைகளை பத்தி ஞாபகத்துக்கு வருதா, இல்ல நம்ம வீட்டை பத்தி ஞாபகத்துக்கு வருதா? நம்மள நாம மறந்து எப்படி நாம ஒரு படத்தை பாக்குறோமோ அதே மாதிரிதான் மாஸ்டர்ஸ் இந்த இடத்துல நாம ஒரு இடத்துல போய் தியானம் பண்ணும் பொழுது நமக்கு அதிகமான விஸ்வசக்தி கிடைக்கிறது மட்டும் இல்லாம நாம இன்னும் நம்மளை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம நம்ம குடும்பம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நம்ம வீட்டுல என்ன இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷன்ஸ் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா அந்த இடத்துக்கு போகும்பொழுது நமக்கு பல விஷயங்கள் புரியும் பொழுது we feel happy, நமக்கு ஆனந்தம் தெரியும். சோ கண்டிப்பா அந்த மாதிரி மதுரை தியான யஜ்ஞத்துக்கு வரும்பொழுது அது 2 நாட்கள் அங்க வந்து நாம அங்க இருந்து மற்றவங்களோட நம்மளுடைய அந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது ஏற்படுற அந்த சந்தோஷத்தை நீங்க நேரடியா வந்து உணரணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். சோ எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. இது பதிவு செஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ். நீங்க வரதுக்கு முன்னாடி நமக்கு ஃபிளையர்ஸ் எல்லா குரூப்ஸ்லயுமே வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு பதிவு நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கணும். இது எதுக்காக பதிவு பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். டைரக்டா வரலாமா, கல்யாணத்துக்கு டைரக்டா தானே போறோம், நம்ம பதிவு பண்றோமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இது எதுக்கு பதிவு பண்றோம் அப்படின்னா நமக்கு தெரியணும் இல்லையா, எத்தனை மாஸ்டர்ஸ் வராங்க அப்படின்னு. நமக்கு உலகம் முழுக்க நிறைய மாஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்க வர்றாங்களா இல்லையா, எத்தனை பேருக்கு நாம அந்த உணவு அப்படின்றத தயார் செய்யணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும் இல்லையா. இப்ப கல்யாணத்துக்குன்னு நம்ம 500 இன்விடேஷன்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஓகே, 500 இன்விடேஷன்ஸ்னா இவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். இது நாம உலகம் முழுக்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் வைக்கிற இன்விடேஷன். அதுல நமக்கு தெரியுமா? அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் பதிவு செய்ய சொல்லி நாங்க கேட்டுக்கொள்கிறோம். சோ தயவு செஞ்சு பதிவு செஞ்சுக்கோங்க அண்ட் தவறாமல் இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்ப அடுத்த கட்டத்துக்கு நாம போறோம். நாம நம்மளுடைய திருமூலர் திருமந்திரத்துல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத இப்ப நாம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். நம்ம கிரகலட்சுமி மேடம் ஒவ்வொரு நாளும் நமக்கு அற்புதமான இந்த விஷயங்களை நமக்கு சொல்லிட்டே வராங்க.
ஆன்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம தினமும் தினம் ஒரு மந்திரம்ன்ற நிகழ்ச்சியை காலை தியான மலரில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம PMC சேனலில் இந்த காலை தியான மலர்ன்றது ரொம்ப அருமையாக போயிட்டுருக்கு. அதில் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இன்னைக்கு நம்ம திருமூலரோட திருமந்திரத்துல தலைப்பு ரொம்ப நல்லா இருந்தது, யாக்கை நிலையாமை. யாக்கைனா உடல். உடல் வந்து அழியக்கூடியது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் யார் யார் போகிறத பார்ப்போம், நம்மளோட இறப்பு நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம இறந்ததை எப்படி பார்க்க முடியும்? அதனால நம்ம இறப்பு நமக்கு தெரியாது, யாரோ இறக்குறாங்கன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் உடல் அழியும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த உடல் அழியிறது அப்படிங்கிற ஒரு நிலையை திருமூலர் அவரோட பாடல்ல எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காருன்னு இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அந்த பாடலை இப்போ முதல்ல பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம், தின்னென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, விண்ணென்று நீர் வீழின் மீண்டும் மண் ஆனார் போல் எண்ணின்றி மாந்தர் இருக்கின்றவாறே. எனக்கு எப்பயும் பிடிச்ச அந்த சந்தம், அந்த சவுண்டு, அது ரொம்ப எனக்கு ஈர்த்தது இந்த பாடல்கள் எல்லாத்துலேயும். இப்போ அதனோட முதல் லைனை அந்த அர்த்தத்தை பார்க்கலாம். மண் ஒன்று கண்டீர் இருவகை பாத்திரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மண் ஒன்று தான், ஆனால் பாத்திரம் மட்டும் ரெண்டு செஞ்சுருக்காங்கன்னு வச்சுப்போமே. அதாவது நம்ம எந்த நிலையில இருந்தா இறைவனோட சீக்கிரம் போய் சேர முடியும் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு கதை மாதிரி இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு. நம்ம ஒரு இடத்துல இருந்தா எல்லாரும் உருவாகி வரோம், அப்போ எல்லாருமே ஒன்று தான். நம்ம சொல்றோம் இல்லையா, இப்போ ஒரு தாத்தா பாட்டிக்கு பிறந்தா அதுக்கு இருக்கவங்க எல்லாமே ஒரே ஃபேமிலி லீனேஜ் அப்படிம்பாங்க இல்லையா, எல்லாருமே அந்த வழி வாரிசு பரம்பரை அப்படின்னு சொல்றோம். நிஜத்துல பார்த்தா உலகத்துல இருக்க அத்தனை உயிர்களும் ஒரே பரம்பரை தான். ஏன்னா உருவான இடம் ஒன்று தானே. அதை அவர் ரொம்ப சிம்பிளா ஒரு சின்ன கதையா சொல்றாரு. மண் ஒன்று கண்டீர், மண்ணு ஒன்று தான், அதுல ரெண்டு வகை பாத்திரம். அதுல ஒரு பாத்திரம் என்ன ஆச்சுன்னா திண்ணென்று இருந்தது தீவினை சேர்ந்தது அப்படிங்கிறாரு. நம்ம ஒரு கற்பனை பண்ணுவோம், மண்ணால ஒரு பாத்திரத்தை செஞ்சாச்சு. எப்ப அந்த பாத்திரம் ஸ்ட்ராங் ஆகும்? அது ஒரு சூளையில வச்சு அதை வேக வச்சு அதை ஒரு ஸ்ட்ராங் ஆகுது இல்லையா? அப்படி ஸ்ட்ராங் ஆனா என்ன நடக்காது? விண்ணின்று நீர் வீழின் மீண்டும் மண்ணானார் போல். ஒரு பாத்திரத்தை அந்த மாதிரி ஆக்கியாச்சு, சுட்ட பாத்திரமா ஆக்கியாச்சு. அதுல நம்ம தண்ணி பிடிக்கலாம், எல்லா வேலையும் செய்யலாம். ஆனா திருப்பி போய் அது மண்ணா ஆகிறது கஷ்டம். உடனே ஆகிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? திருப்பி அது வந்து உடஞ்சி தன்னோட நிலையை இழந்து மண்ணோட மண்ணா உள்ள நுழைஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த மண்ணோட நிலைமைக்கு போக முடியும். ஏன்னா சுட்ட பாத்திரம் ஆயிடுச்சு. இன்னொரு பாத்திரம் சுடாத பாத்திரமா இருந்திருக்கு அந்த மண்ணோட நிலையிலேயே. அப்ப என்ன ஆகுதுன்னா, தண்ணி மழை பெஞ்ச உடனே அடுத்த செகண்ட் திருப்பியும் அது மண்ணா மாறி போயிடுது அப்படிங்கிறார். எண்ணின்றி மாந்தர்னா எண்ணில் அடங்காத கூட்டம், மக்கள் கூட்டம் இப்படிதான் இருக்கு. எப்படி இருக்கு? நம்ம சுட்ட பாத்திரமா இருக்கணுமா இல்ல சுடாத பாத்திரமா இருக்கணுமா? சுட்ட பாத்திரம்னு அவர் எதை மீன் பண்றார் அப்படின்னா, தீவினை சேர்ந்தது. நம்மளோட கர்மங்கள் சேர சேர அந்த பாத்திரம் சுட்ட பாத்திரமா மாறிடுது.
அந்த கர்ம சங்கிலிலிருந்து விடுபடுற வரைக்கும் நம்ம மழை, அதாவது திருப்பி உன்னை நான் அழைச்சிக்கிறேன்னு அந்த விண்ணிருந்து கூப்பிட்டாலுமே நம்மளால திருப்பி மண்ணா ஆக முடியாது உடனடியாக. அப்போ அதுக்கு நிறைய ப்ராசஸ் ஆயிடுது. அந்த பாத்திரம் முதல்ல உடையணும், அந்த உடஞ்ச பாத்திரம் தன்னோட நிலையை மொத்தத்தையும் மாற்றணும், திருப்பி மண்ணில் ஊறணும், அதுக்கப்புறம் தான் திருப்பி அந்த பழைய நிலைக்கு போக முடியுது. ஒருவேளை அந்த வினை பயன்கள் வினை கர்மங்கள் எதுவுமே நம்ம சேர்க்காம, நம்ம சாதாரண சுட்ட பாத்திரம் தான் பயனுன்னு நினைப்போம், சுடாத பாத்திரம் பயன் இல்லாதது. ஆனா இந்த பயனில்லாத தன்மை தான் இறைவன்கிட்ட எளிதா போய் சேர முடியுது அப்படின்னு அவர் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? நம்ம எந்த ஒரு நிகழ்வுலையும் எந்த ஒரு விஷயத்திலையும் நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட செய்யும் போது அந்த கர்ம வினைகள் அந்த பாத்திரத்தை சுட்ட பாத்திரமா மாத்திருது. ஏதோ நான் இருக்கேன், நடக்கிறதெல்லாம் யார் செயலோ, அந்த செயல்ல நான் டிராவல் பண்றேன் அப்படின்னு இருக்கும்போது அந்த வினை பயன்கள் சேராம இருந்தா அந்த பாத்திரம் எளிதா மீண்டும் தான் பிறந்த இடத்துக்கே போய் சேர்ந்துருது இல்லையா? இது எவ்வளவு அழகா ஒரு கதை மாதிரி சொல்லியிருக்காரு இல்ல? எண்ணின்றி மாந்தருங்கிறார். அந்த மாந்தர்கள் வந்து எண்ணில் அடங்காத மாந்தர்கள் இந்த மாதிரி தான் இருக்காங்க. அப்ப நம்ம என்னவா இருக்கணும் நீங்க டிசைட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? எப்பவுமே நம்ம வாழ்க்கை நம்ம தான் டிசைட் பண்ணணும். யார் என்ன சொன்னாலும் சரி, எத்தனையோ விஷயங்களை கேட்டாலும் சரி, படிச்சாலும் சரி, வாழ போறது என்னவோ நம்ம தான். அதை எப்படி வாழணும்னு நம்ம முடிவு பண்ணோம்னா எந்த பாத்திரமா இருக்க போறோம் நம்ம இருக்கலாம் அப்படின்னு திருமூலர் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? இப்ப திருப்பி இந்த பாடலை கேட்போமா? அப்ப இந்த பாடலுக்கான பொருள் இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா தெளிவா புரியும்னு நினைக்கிறேன். மண்ணொன்று கண்டீர் இருவகை பாத்திரம், தின்னென்று இருந்தது தீவினை சேர்ந்தது, விண்ணென்று நீர் வீழின் மீண்டும் மண்ணானார் போல் எண்ணின்றி மாந்தர் இருக்கின்றவாறே அப்படிங்கிறாரு. ரொம்ப அருமையா இருந்தது இல்லையா? ஒவ்வொரு பாடலையும் ஒரு அழகுதான், ஒவ்வொரு பிறவியும் ஒரு அழகுதான், ஒவ்வொரு உயிரும் ஒரு பயன்தான். இது எவ்வளோ அழகான இந்த பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ். மீண்டும் நாளை சந்திப்போம்.